பேர் இறையாளனின் பெருந்துயர் போகவே ஓரிறை ஆனவன் உதவுவான் என்றுமே. பிரம்படிப்பட்ட எம் பிறைமுடி நாதனே திறம்படச் சொன்னதை திருமொழியாக்குவேன். அறமொடு அயர்ந்திடும் அப்பனின் பிள்ளையோ அடுத்துடை ஆண்டிலே உதிப்பது உறுதியாய். உமையாள் உதடுகள் உதிர்த்திடும் தரவுகள் ஊழ்வினை மாறிடா இமையவன் புதல்வனோ இரண்டொரு ஆண்டிலே வரவுதான் தவறிடா வார்த்தைகள் வீணிலா வரத்தையே தந்திட்டால் வையகம் வாழவே.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. வழக்கமாக அறம்பாடி பாடலுக்கு விளக்கம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி லாஸ்ட்டாக ஒரு பிட்டை ராதாகிருஷ்ணன் அனுப்பியிருந்தாரா, அதில் கடைசி பிட்டு படிக்கிறதுக்கு நல்லா கேட்குறதுக்கு நல்லா சுவாரஸ்யமாக இருந்தது. நீங்களும் கல்கியின் பகிரங்க வருகை எப்படி இருக்கும், எப்போ இருக்கும், எங்கேருந்து நிகழும் அப்படிலாம் கேட்டீங்க. அதுக்கு ஒரு பாடலில் சித்தரை சொல்லிருக்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சூட்சம வருகைங்கிறது இப்போது வந்துட்டார், அவர் சார்பில் பஞ்சபூதங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அந்த நாட்டுக்கு அதெல்லாம் செஞ்சிட்ருக்கு, விஷ கிருமிகள் உட்பட. அதுக்கப்புறம் அவர் பகிரங்கமாக வந்து அரசபையில் ஒரு மன்னனாவோ ஒரு ராஜ்யத்துக்கு அதிபதியாகவோ ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறவராகவோ உலகத்தை ஒரு கூடையின் கீழே ஆளக்கூடியவராகவோ இருக்கணும்ல. அப்போ தானே ஒரு கம்ப்ளீட்டாகும் வேர்ல்டு, யுகமாற்றம் நிறைவடையும். அதுவரை இந்த வில்லாட்டம், காவடி ஆட்டம், இந்த கூத்து ஆட்டம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆயத்தப்படுத்துவாங்க. உள்ளே இருந்துக்கிட்டு திரைக்கு உள் திரைக்கு மறைவிலேயே ஃபஸ்ட்டு ஒரு சவுண்டு, ஒரு குரல், ஒரு அதிர்வு இதை ஏற்படுத்தி விட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து தான் வெளியே பகிரங்கமாக வருவாங்க. அந்த மாதிரி இப்போ ஆயத்தப்படுத்தும் பணிகள் நல்லபடியாக போயிட்டுருக்கு. பகிரங்க வருகை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் சொல்கிறாரு. பேரறியாளனின் பேரு அறிவாளனின் அதாவது பேர் இறையாளனின் பெரிய இறை அவதாரமானவனின் பெருந்துயர் போகவே ஓர் இறையானவன் உதவுவான் விரைவிலே. பேரிறை பெரிய இறை அருளாளனாகிய கல்கிக்கு பெருந்துயர் இருக்கிறது, அதெல்லாம் போக உதவுவான் ஓர் இறையானவன்னா சிவபெருமான் உதவுவார். இப்போது கூற்றுக்களில் சொல்லப்பட்டது என்னென்னா, கல்கி இந்த ஆண்டில் கடின பஞ்சத்தில், பசியில், வறுமையில், நோய்வாய் பிணி பீடையில் மாட்டிகிட்டு இருக்கிறாரு. ஸோ கல்கிக்கு ஃபஸ்ட்டு வறுமை வரும், அப்புறம் தான் அந்த உலகத்துக்கு வரும். கல்கி இப்போ வறுமையில் இருக்கார், கஷ்டத்தில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் க பசி, பஞ்சம், பட்டினி, அசிங்கம், அவமானம், சிறை தண்டனை, கஷ்டம், அபாண்ட வழக்கு, அவதூறு எல்லாத்தையும் எதிர்கொண்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் கல்கிக்கு க வினை காரணமாக ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் அடுத்து உ உலகத்தில் ரெப்ரேட் ஆகும். ஃபஸ்ட்டு கல்கிக்கு அடி விழுகும், அந்த அடி மறுபடியும் திரும்பி உலக மக்களுக்கு விழுகும். ஸோ உலகம் பெரும் பஞ்சத்துக்கும் பசிக்கும் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பேரிறை இறைவனுக்கு அந்த ஓர் இறைவனானவன் அவனுடைய பெருந்துயரை போக்குவான், அது விரைவில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதனை பிரம்படி பட்ட பிறைமுடிநாதனே அவன் திருவாயால் சொன்னார் அப்படின்னு அறம்பாடி சித்தர் சொல்கிறாரு.
பிறைமுடி தரித்தவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ஈஸ்வரன் தான். அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் சொல்கிறாரு. அறத்துடன் அயர்ந்து உறங்கி வரும் அப்பனின் பிள்ளை. அப்பனின் பிள்ளைன்னா சிவபெருமானுடைய பிள்ளை. கல்கி, கல்கி ஈஸ்வரன், முருகன், நீங்கள் விநாயகன், ஐயப்பன், எப்படி முரு எப்படி வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கண்ணன், கல்கின்னு ஓகே, எல்லாம் ஒருத்தர் தான் வருவாங்க, பார்த்துக்காங்க. அப்போ அந்த அடு அயர அறத்துடன் அயர்ந்து உறங்கிடும். அறம் தவறாதவனாக இருப்பான். வறுமையில், கஷ்டத்தில், நோய் பிணி பீடையில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும் அறம், நீதி, நேர்மை, சத்தியம், தர்மத்தை கடைபிடிக்கிறவன், நல்ல மனம் உள்ளவனாகவும், குணம், சாந்தம், பொறுமை, அமைதி மிகுந்தவனாகவும் காணப்பட்டிருப்பான். அப்படி இருந்தும் பிறர் தமக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கும் சேர்த்து நன்மையை செய்துட்டு செல்லுதல் அப்படிங்கிற நோக்கத்தெல்லாம் கரெக்டாக கடைபிடித்துட்டு வந்துட்டு இருக்க பெரும் அறத்தோடு இருக்கக்கூடியவன், அறம் தவறாதவன், அயர்ந்தே உறங்கிட்டு இருப்பான். அவன் பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பார்ல நம்ம ஆண்டவர் மகாவிஷ்ணு, அந்த மாதிரி அனுதினமும் தூங்கியே பொழுதை கழிப்பான். பெரும்பாலும் நேரங்களில் தூங்கிட்டே தான் இருப்பான். அப்படி அறத்துடன் அயர்ந்து உறங்கி வரும் அப்பனின் பிள்ளை அடுத்து வரும் ஓரிரு ஆண்டில் பகிரங்கமாக வர உள்ளான் அப்படிங்கிறார். அடுத்துடை ஆண்டில்னா அடுத்து வர ஓரிரு ஆண்டில். என்னடா இப்படியே தான் சொல்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து எண்பத்தி ஏழில் வருவார், ரெண்டாயிரத்தில் வருவார், ரெண்டாயிரத்தி இரு ரெண்டில் வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்துட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் வந்துடுவார். நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கொண்டுட்டு போகிறீங்களே அப்படின்னா என்னுடைய பழைய வீடியோஸ் பாருங்கள். சத்தியுகம் கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் பதினொன்றுன்னு சொல்லியிருப்பேன். அதாவது கடகத்தில் சூரியன், குரு, சந்திரன்லாம் பூசத்தில் சங்கமிக்கிற நேரம் தான் கல்வி கம்ப்ளீட் சத்தியுகம் மலரக்கூடிய நேரம். யுகம் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை உற்று நோக்குங்கள். ஆக இப்போ இதெல்லாம் இப்போ இந்த அரசியல் மாற்றங்கள், நோய் நொடிகள், இயற்கை சீற்றங்கள்லாம் யுக மாற்றத்துக்கான சிம்டம்ஸ் தான். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு. சந்தியுகத்தில் இருக்கிறோம். ஸோ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்குள்ளே பகிரங்க வருகை இருக்கும். இன்னும் ஆறு மாதத்தில் கூட நடக்கும். அடுத்த மாதம் கூட வந்துடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் வரலாம். ஸோ வந்துடுவார். ஒரு ஆண்டில் அவருடைய வருகை மிக அரு அருகாமையில் இருக்குது, பகிரங்கமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. உமையால் உதடுகள் உதித்த வார்த்தைகள் இவை, இது ஒருபோதும் பொய்யாகாது, வீணாகாது. கல்கியின் தக தயவில் இந்த உலகம் உய்விக்கும், வையகம் வாழும் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் இந்த பாடலில் அருமையாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பேர் இறையாளனின் பெருந்துயர் போகவே ஓர் இறையான ஈஸ்வரன் கண்டிப்பாக உதவுவான். இதனை பிரம்படி முடித்த பிரம்படிப்பட்ட பிறைமுடிநாதனே எனக்கு சிவபெருமானே வந்து சொன்னார். அறத்துடன் அயர்ந்து உறங்கி வரும் ஐயனுக்கு வரங்கள் பல அருளப்படும். அடுத்து வரும் ஒரு ஆண்டில் அந்த பகிரங்க வருகையும் இருக்கும். இது உமையாள் ஈஸ்வரனுடைய ஈஸ்வரனுடைய பத்தினி உமையாள் எனக்கு சொன்னது. அது வந்து ஒருபோதும் வீணாகாது, பொய்யாகாது. கம் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நிறைவேறும். இந்த உலகம் ஒரு குடிங்கில் கல்கியால் ஆளப்படும், மாற்றப்படும். சத்தியுகம் விரைவில் வரும் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. நன்றி, வணக்கம்.